Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. Today இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்கிட்டு போனோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கேன்சலேஷன் செக், அதாவது கேன்சல்டு செக்னா என்ன, அது வந்து எதுக்காக பயன்படுத்துகிறோம், நீங்கள் ஏன் இந்த கேன்சலேஷன் செக் வந்து யூஸ் பண்ணணும், அது அப்படி என்ன அப்படின்னு பார்த்து தான் பார்க்க போகிறோம். கேன்சலேஷன் செக்கை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துறதுனால உங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட்டு, எதுக்காக என்ன யூஸ்ன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள், இல்லைனா உங்களுடைய பேங்க்கில் இருக்கக்கூடிய பணம் வந்து திருடப்படலாம். ஓகே, வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் கேன்சலேஷன் செக்னா என்ன, எதுக்காக பயன்படுத்துன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த பேங்கிங் சம்மந்தமான வீடியோஸ் போட்டாலுமே எங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த நீங்கள் இந்த டிஸ்பிளேயில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல்டு செக்கு. இந்த செக்கு நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறோம், Cancelled Cheque என்றால் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து பணம் வந்து அனுப்ப போகிறாங்க அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து கேன்சலேஷன் செக் வந்து கேட்பாங்க. நீங்கள் வந்து எப்பயும் போல் கொடுக்குற மாதிரி அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பீங்க, ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுப்பீங்க, என்ன பிரான்ச்சுன்னு கொடுப்பீங்க, அக்கௌண்ட் ஹோல்டர் கொடுப்பீங்க. இப்படி கொடுக்கும்போது ஒரு சில மிஸ்டேக்லாம் வந்து உங்களை அறியாமையே வந்து நடக்கும். அதனால் அந்த அமௌண்ட் வந்து வேறு யாருக்காவது போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கேன்சலேஷன் செக் வந்து கேட்பாங்க. இந்த கேன்சலேஷன் செக்கில் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் இருக்கும், உங்களுடைய ஐஎஃப்எஸ்சி கோடு இருக்கும், உங்களுடைய நேமு எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது செக் நம்பர் முதற்கொண்டு இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த கேன்சலேஷன் செக்கு நீங்கள் வந்து கொடுக்கறதுனால உங்களுக்கு ஏதாவது உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து ஏதாவது எடுத்துருவாங்களா தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும். அதான் கிடையாது. எதுக்காக அந்த அந்த கேன்சலேஷன் ரெண்டு கோடு போட்டு கேன்சல்டுன்னு எதுக்கு எழுத சொல்கிறாங்கன்னா, இதை நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா இது வந்து ஒரு பேப்பர் மாதிரி, பேப்பர் கிழிச்சு போட்டால் என்னாகும், குப்பையோட குப்பையாக போயிடும். அந்த மாதிரி தான் இது. இது வந்து ஒரு இப்போதைக்கு ஒரு இது வந்து ஒரு பேப்பர். ஆனால் நீங்கள் கேன்சலில் போகிறதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு பேப்பர் தான், பட்டு அதுக்கு வேல்யூ இருக்குது. நீங்கள் இந்த கேன்சல்னு ரெண்டு கோடு போட்டிங்கனாலே இது வந்து வேல்யூ வந்து முடிஞ்சு போச்சு. அதனால் யாருமே வந்து யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் நினச்சா கூட இந்த செக்கை வந்து யூஸ் பண்ண முடியாது. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சலேஷன் சொல்லிட்டு செக்கை வந்து கேட்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், எதுக்காக வந்து கேன்சலேஷன் செக் வந்து யூஸ் ஆகுதுன்னு. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் ஜாப் பண்ணுறவங்களுக்கும் இந்த கேன்சலேஷன் செக் வந்து கேட்பாங்க. நிறையா பேர் ஆன்லைன் ஜாப்பு பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிஎஃப் அக்கௌண்ட்டு, நீங்கள் ஒர்க் பண்ணுறக்கூடிய கம்பெனியில் அதாவது பிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கிறாங்க, மாதம் மாதம் பிடிக்கிறாங்க. அது வந்து நான் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணணும் அப்படின்னா ஃபுல் பேமெண்ட் வந்து நான் வந்து பி பிஎஃப் அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணணும்னா இந்த பிஎஃப் அந்த அந்த அக்கௌண்ட்டில் கேன்சலேஷன் செக் நீங்கள் வந்து அப்லோடு பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய பணம் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக வரும். இதுக்காகவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேன்சலேஷன் செக்கு கேட்பாங்க.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் கேன்சலேஷன் செக்னா என்னன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுற ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பேங்கிங் சம்மந்தமான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனாலும் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு வீடியோவாக உங்களுக்கு மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் டெய்லி கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இதுபோல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.